சரி, இதை தாண்டி இப்போது தயாரிப்பாளர் சங்கமே வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு. இவங்களுக்குள்ள நடக்கிற பனிப்போர் தான் வந்து இந்த மாதிரியான வெளிப்பாடுகள்லாம் போயிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கிளப்புது. ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து ஒற்றுமை இருக்கா? அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல சார். இப்போ fefsi வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கூட கூட இணக்கமாக போகிறாங்க. இப்போ தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து பெப்சியை தாண்டி ஒரு அமைப்பு உருவாக்குறோம், நீங்கள் வந்து fefsi உறுப்பினர்கள் இல்லாத வேற தொழிலாளர்களை வச்சு வேலையை வாங்குறாங்க, அந்த நிலைமையும் வருது. ஸோ இதை வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டும் selvamani சார் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை, இதுவும் பெப்சியில் தான் வந்து விடியுது இந்த பிரச்சனையும்.
தமிழ்நாட்டில் தமிழ் திரைப்பட உலகம். ஓகே, அப்போ தமிழ் திரைப்பட உலகத்தில் ஒரு தயாரிப்பு சங்கம் தான் இருக்கணும். திரைப்படத்துக்கு தயாரிப்பாளரும் எல்லாம் சேர்ந்து ஒரு தயாரிப்பு சங்கம் தான் இருக்கணும். ஆனால் இங்கே எத்தனை சங்கம் இருக்குது?
நடிகர் சங்கம்னா ஒரு சங்கம் இருக்குது, இயக்குநர் சங்கம்னா ஒரு சங்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார், பெப்சின்னு ஒட்டு மொத்தமாக 23 சங்கம் சேர்ந்து பெப்சின்னு ஒரு அமைப்பு தான் இருக்குங்க. அப்போது தயாரிப்பு சங்கம் நீங்கள் தான் ஒன்றா இருக்கணும். நடிகரோட ரெண்டாக இருக்கலாம் சொல்கிறேன். அதில் ஹீரோக்கெல்லாம் ஒன்று, ஜூனியர்ஸ்லாம் ஒன்று, நாடக நடிகர்லாம் ஒன்று, அது ஒரு மூணாக பிரிக்கலாம். நாடக நடிகர் சங்கம்,